அனைவருக்கும் வணக்கம். Swasame Sai என்கின்ற இந்த பக்தி சேனல் வளர ஆதரவு கொடுக்கும் உங்கள் எல்லோருக்கும் என மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இன்னமும் நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறாங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க, Comment பண்ணாமல் பார்க்குறாங்க. அது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. தயவுசெய்து எல்லோரும் OM SAI RAM பாபாவுடைய நாமத்தை பதிவு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நாசிக் ஜில்லா சேர்ந்த காக்காஜி வைத்தியன்ற ஒருத்தர், அவர் ஏதோ பல சூழ்நிலைகளால் மன அமைதி இல்லாமல் ரொம்பவும் சஞ்சலத்தோடு இருக்கிறாரு. அவர் வந்து சப்தஸ்ருங்கி தேவியோட உபாசகர். அவர் வந்து பக்தியோடு வந்து அந்த தேவியோட கோவிலுக்கு தினமும் போய் எனக்கு அமைதியும் நிம்மதியும் கிடைக்கணும்னா நான் எங்கேயாவது போய் போகணுன்ட்டு இருக்கு, நான் எங்கே போகணுன்னு சொல்லுங்கன்னு அந்த தேவிக்கிட்டேயே கேட்குறாரு. இவருடைய மனமுருகலான பிரார்த்தனைக்காக அந்த தேவியும் அவருடைய இரவில் கனவுல தோணி, இங்கே பாபாவிடம் போங்க, உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும், உங்களுடைய சஞ்சலமெல்லாம் தீந்துடும் அப்படின்னு அவங்க கனவுல வந்து சொல்கிறாங்க. உடனே இவர் கண் விழிச்சுக்கிறாரு. அந்த பாபா யாராக இருக்கும் அவருக்கு தெரியாது போல், அதனால் அவர் யாராக இருக்கும்னு அவர் யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் சரி திரியம்பகேஸ்வரர் போகலாம், அங்கே வந்து சிவன் கோவில் இருக்குது, அங்கே போய் நம்ம கொஞ்சம் அமைதி தேடலான்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு சிவபக்தர், ஸ்ரீருத்ரம் படிக்கிறவர். காலையில் நேமனிஷ்டையோட குளிச்சு முழுக்கி அதை ஸ்ரீருத்ரம் படிக்கிறாரு. இன்னும் நிறைய இதெல்லாம் செய்கிறாங்க, பக்தி இதெல்லாம் படிக்கிறாரு. இருந்தாலும் அவருக்கு மனசில் அமைதியோ சந்தோஷமோ எதுவுமே கிடைக்கல, மனசு சஞ்சலமாகவே இருக்குது. அங்கே போய் அந்த தேவிகிட்ட போய் சொல்கிறாரு, கோவிலில் போய் இந்த மாதிரி எனக்கு எங்கேயும் அமைதி கிடைக்கல, இங்கேயும் நிம்மதியாக இல்லைன்னு. உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் உன்னை இங்கே வர சொல்லலையே, ஷீரடி சமர்த்த சாய்பாபாவோட இதுக்குள்ள நான் போக சொன்னேன், அங்கே ஷீரடிக்கு போய் பாரு, உனக்கு அமைதி கிடைக்குன்ற. உடனடியாக அவர் வந்து ஷீரடிக்கு போகணுன்றதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அதே மாதிரி ஷீரடிக்கும் வந்துடுறாரு. ஆனால் அவருக்கு வந்து எப்படி வந்து ஒரு ஞானியை போய் முதல் முதல்ல தரிசிக்கிறது, எப்படி பேசுறதுங்கிறது அவருக்கு புரியப்படலை. யாரையும் கூட்டிகிட்டு போகாமல் தனியாக போக கொஞ்சம் கஷ்டப்படுறாரு. ஞானிகள் வந்து எந்த பக்தர்கள் வந்து தன்னை பார்க்கறதுக்கு எவ்வளோ விரும்புகிறாங்களோ அவங்கள வந்து அது மாதிரி விரும்பி அவங்கள அழைச்சிட்டு போகிறதுக்கு அவங்களே அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளெல்லாம் செய்கிறாங்க. அப்படி தான் சாய்பாபாவும் இந்த பக்தரை வந்து தன்னை பார்க்கணுன்னு இவ்வளோ தூரம் ஆர்வத்தோடு வந்திருக்கும்போது அவருக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி அவரை யாராவது அழைச்சிட்டு வரணுன்றதுக்காக ஒருத்தர் அனுப்புகிறாரு. அது வேறு யாரும் இல்லை, அவருடைய அடியவரான ஷாமாவே தான். அவருக்கு ஒரு பிரார்த்தனை இருக்குது, அதை செலுத்தணுன்றதுக்காக பாபாட்ட கேட்கும்போது அவர் வந்து அந்த திரியம்பகேஸ்வரத்தில் அந்த தேவியோட சன்னிதானத்துக்கே போய் இவருடைய பிரார்த்தனை நீ செலுத்திட்டான்னு சொல்லி இவர் அனுப்புகிறாரு. அப்போ அது விஷயமா இவர் அங்கே வரும்போது இங்கே காக்காஜி வைத்தியாவை அவர் சந்திக்க நேருது. ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க.
இவருக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுது ஷாமா பார்த்த உடனே. சரி, அவரை அறிமுகப்படுத்தின உடனே நான் ஷீரடியிலேருந்து வர பாபாவோட பக்தர்னோடனே ரொம்ப விருப்பத்தோட சரி உங்களோடய நான் சேர்ந்து பாபா பார்க்க வரேன்னு சொல்லிவிட்டு இவருடைய பிரார்த்தனை எல்லாம் முடிகிற வரைக்கும் காத்திருந்து பிரார்த்தனை முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமா ஷீரடிக்கு வந்துடுறாங்க. பாபாவை பார்க்கறதுக்கு அவர் ரொம்ப ஆர்வத்தோடு ஓடி வர்றாரு. பாபாவோட ஷீரடிக்கு வந்து அவருடைய சன்னிதானத்துக்கு வந்த உடனே அவராலே நம்ப முடியல. பாபா பார்த்த உடனே ஒரு இடம் புரியாத சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மனசில் இருக்க சஞ்சலமெல்லாம் போயிடுச்சு. அவர் ஒரு புதுமையான உணர்வில் கடந்து சிக்கி தவிக்கிறார், ஆச்சரியப்படுறார். அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாபாவை பார்க்கும்போது. அப்போ என்ன நினைக்கிறாரு, சரி பாபா நம்மளை ஒன்றுமே பேசலை, நம்மள்ட்ட ஆசீர்வதிக்க கூட இல்லை, ஆனால் அதுக்குள்ளே அவரை பார்த்த ஒரு தரிசனமே நம்மளை வந்து இவ்வளோ பெரிய மகிழ்ச்சிக்குள்ளாக்கிடுச்சேன்னு அவர் ரொம்பவும் அகமகிழ்ந்து நின்று பார்க்குறாரு பாபாவை. அப்போ அந்த பாபாவுடைய தரிசனத்துக்கு இவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்கிறது இந்த கதை மூலியமாக நமக்கு நல்லாவே தெரியுது. ஒரு அத்தனை சஞ்சலத்தோடையும் வருத்தத்தோடையும் பாபா பார்க்கலான்னு வந்தவருக்கு அவரை பார்த்து அந்த நொடியிலே தன்னுடைய துன்பங்கள் பறந்து போயிடுது, சஞ்சலங்கள் தீர்ந்து போயிடுது. அந்த ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷத்தில் மனசு இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை அவர் பெற்றதாக சொல்லி ரொம்பவும் பூரிப்போட அந்த சச்சரித்திர கதையில் விளக்கப்பட்டிருக்குது. அப்போ பாபாவுடைய தரிசனத்துக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்குன்னு பாருங்கள். நம்மளும் அதற்கு பிறகு அவர் வந்து பாபாட்ட வந்து ஒரு 12 நாள் அவருக்கு சேவை செஞ்சுட்டு அவர் கூடயே இருக்கிறாரு. பாபா அவர்கிட்ட நல்லா சகஜமாக பேசி அவருக்கு நிறைய விஷயங்களையெல்லாம் சொல்கிறாரு, உபதேசங்கள்லாம் பண்ணி ஆசீர்வாதங்கள்லாம் பண்ணி உதவிப்பிரசாதத்தை கொடுத்து அவரை ரொம்ப அகமகிழ்ச்சியோடு அனுப்பி வைக்கிறாரு. அவ்வளோ துன்பத்தோடையும் வருத்தத்தோடையும் வந்தவர் மிகவும் அந்த நிறைஞ்ச மனசோட மகிழ்ச்சியோடு தான் ஊருக்கு திரும்பி போகிறார். பாபாவை பார்த்து அவருடைய பேசுனதில் அவருக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சி. தரிசனத்துலேயே அவருக்கு அவ்வளோ சந்தோஷம் கிடச்சிருச்சு. அடுத்து அவருடைய 12 நாள் அனுபவத்தில் அவர் நிறைய சந்தோஷங்களை அனுபவிச்சுக்கிட்டு போகிறதா சச்சரித்திர கதையில் வரலாறு வருது. இப்போ நம்ம என்ன யோசிக்கணும்னா, நம்மளே நிறைய பேருக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, தீராத பிரச்சனைகள், வசதியாக இருக்கவங்கலேருந்து இல்லாதவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் அதை நீங்கள் பாபாட்ட சமர்ப்பிச்சிருங்க. பாபாவுடைய படத்துக்கு எதுக்கால ஒரு பூவை வச்சு நீங்கள் மனமுருகி அவர் எதுக்கால உட்காந்து அவர் கண்ணையே ஒரு நிமிஷம் பாருங்கள். அதற்கு பிறகு உங்கள் கண்களை மூடி உங்களுடைய துன்பங்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் அவர்கிட்ட பாதத்தில் சமர்ப்பிச்சிடுங்க. உங்கள் பாரமே இறங்கிடும். பாபா அதை தான் சொல்கிறார், உன்னுடைய பாரத்தை நீ என் மேலே வை, நான் சுமக்கிறேங்கிறாரு. அப்போ உங்களுடைய பாரம் இறங்கிட்ட மாதிரி இருக்கும். அது உடனடியாக தீந்துடலைனாலும் நாளடைவில் உங்களுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து உங்கள் கர்ம வினைகள்லேருந்து நீங்கள் விடுபட்டு நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளை கட்டாயமாக அடைவீங்க. இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. ஒவ்வொரு பாபா பக்தர்களும் இன்றைக்கி இந்த சந்தோஷத்தை அனுபவிச்சுட்ருக்காங்க. எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவிப்பாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அத்தனை துன்பங்கள்லேருந்து அவங்க விடுபடுவாங்க. ஏன்னா பாபாவை அவங்க உறுதியாக நம்புறது தான் முக்கியமான காரணம். ஆனால் நீங்கள் பாபா மேலே முழு நம்பிக்கையை வச்சு என்ன பிரச்சனைனாலும் சொல்லுங்கள், உங்களுடைய கவலைகள் தீர்க்கப்படும். பிரச்சனைகள் எல்லாமே மாதிரி கர்ம வினைகளே உங்கள்கிட்டேருந்து அழிஞ்சிரும். பாபாவுடைய தரிசனமும் அன்றாட அவரை நீங்கள் பார்த்து அவரை நீங்கள் கும்பிடும்போது, மனசார அவரை வழிபடும்போது, தூய்மையான மனசோட, அது ஒன்று மட்டும்தான் பாபா கேட்குறாரு. உங்கள் மனசில் யார் மேலே கோபமோ வருத்தமோ பொறாமையோ பழிவாங்கிற உணர்வோ இந்த மாதிரி எந்த வித தகாத எண்ணங்களும் உங்கள் மனசில் வச்சுக்காமல் உங்கள் மனசை முதல்ல தூய்மைப்படுத்தி அந்த இடத்துல நீங்கள் பாபாவை அமர வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துடும்.
OM SAI RAM.